கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைய தினத்துல உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்ம படிக்க இருக்கிற வேத பகுதி என்னவென்றால், யோசுவாவின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 5வது வசனம். அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடே இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதை பார்க்கிறோம். இப்போ மோசேயோடு இருந்தது போல யோசுவாவோடும் கர்த்தர் இருந்து ஆண்டவர் அவனை கைவிடாம, எல்லா சூழ்நிலை விட்டு விலகாம பலத்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படி அந்த வயது முதிர்ந்த காலத்துல ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். இன்றைக்கு அநேக நேரத்துல நம்முடைய வாழ்க்கையில வாக்குத்தத்தங்கள் கிடைக்கிறது. ஆனா அந்த வாக்குத்தத்தங்களை நம்ம பெற்றுக்கொள்ள முடிகிறது இல்லை. காரணம் என்னவென்று பார்க்கும் பொழுது, அந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நம்ம விசுவாசிக்கிறோம், ஆனா அது முடிவு பரியந்த அதை பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் நம்ம போராடுகிறது இல்லை. ஆனா யோசுவா அப்படி இல்லை. மோசேயோடயே கூட இருந்தாரு, கரெக்டு. அதோட மாத்திரம் அவர் நின்று விடவில்லை. ஆண்டவருடைய ஆலயத்தை காவல் காக்கிறவனாய், அவருடைய சமூகத்திலே நித்தமும் காத்திருக்கிறவனாய் காணப்பட்டான். அதன் நிமித்தம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மோசேக்கு அப்புறம் அடுத்தது யோசுவா தான் அபிஷேகம் பண்ணுவேன் என்று திட்டம் தெளிவா என்ன பண்ணிட்டாரு, யோசுவாவை முன்னிறுத்தி அவனை அபிஷேகம் பண்ணது மாத்திரமல்ல, அவரை விட்டு விலகாமல், அந்த யோசுவாவை விட்டு கைவிடாமல் எல்லாவற்றிலும் கூட இருந்து போகிற இடத்துல எல்லாம் பாதுகாத்து வழி நடத்தினார் என்று பார்க்கிறோம். இன்றைக்கு நாமளும் அப்படிப்பட்ட ஒரு காரியம், அப்படிப்பட்ட ஒரு இருதயம் கொண்டவர்களை நம்ம மாற வேண்டும். எப்படி என்றால், யோசுவா எப்படி ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு விலகாமல் பிரியாமல் காணப்பட்டானோ, அதே போல நாமளும் அவருடைய சமூகத்தை விட்டு, அதாவது தேவ பிரசன்னத்தை விட்டு விலகாமல் எப்பொழுதும் அவருடைய சமூகத்துக்கு முன்பாக காத்திருக்கிறவர்களாய், அவரை நாடுகிறவர்களாய், அவரை தேடுகிறவர்களாய் நம்ம காணப்படுவோமே. ஆனால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை கைவிடுவதும் இல்லை, உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருந்து பலத்த காரியங்களை செய்வேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் எப்படி யோசுவாக்கு அந்த வார்த்தையை கொடுத்தாரோ அதே வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும் என்பது அதிக நிச்சயம். ஆகையால் நாம் இன்னைக்கு ஒரு முடிவு பண்ணுவோம், எப்பொழுது அவருடைய சமூகத்தை விட்டு விலகாமல் நம்மை காத்துக்கொள்வோம். எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வரும், பிரச்சனைகள் வரும், ஆனா அந்த பிரச்சனைகள் சூழ்நிலைகள் எல்லாம் நம்ம மூழ்கி விடாதபடி ஆண்டவருக்கென்று ஒரு தனி நேரத்தை ஒதுக்கி எப்படியாவது அவருடைய சமூகத்தை தேடி ஆக வேண்டும், எப்படியாவது அவருடைய சமூகத்துல நம்ம போய் உட்கார்ந்தே ஆக வேண்டும் என்கிற ஒரு வாஞ்சையும் ஒரு தாகமும் கொண்டவர்களை நம்ம காணப்படுவோமே. ஆனால் மோசேக்கு அப்புறம் யோசுவாக்கு எப்படி அந்த அபிஷேகம் கிடைத்தது, அதே போல உங்களையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து உங்களை கைவிடாமல் விட்டு விலகாமல் உங்களோடு இருந்து உங்களை கரம் பிடித்து வழி நடத்துவார். சொன்ன வாக்கு தத்தங்கள் எல்லாவற்றையும் வாய்க்கை செய்து ஆண்டவர் நிச்சயமாய் நடத்துவார் என்பதில் ஒரு துளி கூட சந்தேகம் இல்லை. கண்களை மூடி ஜெபிக்கலாம். இரக்கமும் கிருபையும் நிறைந்தவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. எப்படி மோசேயோடு இருந்தது போல யோசுவாவோடு இருப்பேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணினோ, அதே போல அப்பா எங்களோடு நீர் இருக்க போகிறீர், அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எங்கள் இருதயத்தை அதற்கேற்றவாறு எங்களை ஆயத்தப்படுத்துங்க சுவாமி. அப்பா யோசுவா எப்பொழுதும் உம்முடைய கூடாரத்துல வாசம் பண்ணுகிறவனாய் காத்திருக்கிறவனாய் காணப்பட்டான் சுவாமி. 40 நாள் ஆனாலும் பரவாயில்ல, மோசே வர்றதுக்கு எவ்வளவு தாமதமானாலும் பரவாயில்ல என்று உம்முடைய ஆலயத்துல பிரகாரங்கள்ல வாசமா இருந்தப்பா உம்மை துதித்து கொண்டு உம்மை தொழுது கொண்டு உம்முடைய பிரசன்னத்தை நாடுகிற ஒரு அனுபவம் கொண்டவனா யோசுவா இருந்ததுனால அப்பா நீர் அவனை விட்டு விலகாமல் அவனை கைவிடாமல் மோசேயோடு இருந்தது போல அவனோடு இருந்து நீர் வழி நடத்தினீர் என்று பார்க்கிறோம் சுவாமி. இப்பொழுதும் அப்பா யாரெல்லாம் உம்முடைய சமூகத்தை நாட இப்பொழுது ஒப்பு கொடுத்திருக்கிறார்களோ அவர்களோடும் நீர் அப்படியே இருந்து வழி நடத்த போகிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அவர்களை கைவிடாமல் விட்டு விலகாமல் நீர் கூட இருந்து கரம் பிடித்து நடத்த போகிற தயவிற்காக இரக்கத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. தொடர்ந்து வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க. ஒவ்வொருவரோடு கிருபை இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you, God bless you.